இந்த வீடியோவை டக்குன்னு பார்க்கும்போது முஸ்லீம் பாய் ஒருத்தர் ஏதோ கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்க வந்த மாதிரி தெரியும். ஆனால் இது ஒரு தசரா குழுவில் உள்ள வீடியோ. அந்த தசரா குழுவில் மூணு பேர் மொத்தம் பாய் வேஷம் போட்டிருந்தாங்க. மூணு பேரும் மூணு விதமாக போட்டிருந்தாங்க. இந்துக்கள் திருவிழாவில் முஸ்லீம் வேஷம் எதுக்காக போடுறாங்க? இது வந்து முஸ்லீம் லேடி வேஷம். இது வந்து என் முத்தையாபுரம் ஊர்ல இருந்து போட்டிருக்கிறாங்க. இதுவும் தசரா வேண்டுதலுக்காக போடப்பட்டது தான். பட்டாணி சாமின்னு ஒரு சாமி இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு முஸ்லீமு. முத்துராமலிங்க தேவருக்கு எப்படி கோவில் கட்டி வழிபடுறோமோ அதே மாதிரி மனுஷங்கள்ல நிறைய பேர் புனிதமா வாழ்ந்துட்டு போனவங்கள இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு அந்த மாதிரி கோவில் கட்டி வழிபடுறோம். இவங்களெல்லாம் வந்து சிறு தெய்வங்கள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இஸ்லாமிய மதத்திலிருந்து வந்த ஒருத்தர் தான் அந்த பட்டாணி சாமி. நம்ம குலசை தசரால நிறைய சிறு தெய்வங்களுக்கும் வேண்டுதல் வச்சுட்டு அவங்களோட வேஷத்தை எடுத்து கட்டுவாங்க. அந்த மாதிரி பட்டாணி சாமியை நினைச்சு பட்டாணி சாமி மாதிரி வேஷம் கட்டி அதனால தான் முஸ்லீம் வேஷம் மாதிரி கட்டுறாங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி இதை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இருந்தாலும் ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் இன்னொரு வீடியோ நான் மேக் பண்ணி போட்டிருக்கிறேன்.